கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth. நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் வேலை அனுமதி பெறுவதற்கான நடைமுறை சில வெளிநாட்டு இளம் நிபுணர்களுக்கு எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இது Swiss State Secretariat for Migration அறிவித்த முக்கிய மாற்றமாகும். இந்த திட்டத்தின் மூலம் படிப்பை முடித்த இளம் நபர்கள் சுவிட்சர்லாந்தில் தொழில் முன்னேற்றத்துக்கான அனுபவம் மற்றும் மொழித்திறனை மேம்படுத்தும் நோக்கத்தில் வேலை அனுமதி பெறலாம். இந்த திட்டத்தில் பங்கேற்க தகுதி வாய்ந்த நாடுகளில் Argentina, Australia, Canada, Chile, Japan, Philippines, Russia, தென்னாப்பிரிக்கா, யுக்ரைன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அடங்கும். இவர்கள் தாங்கள் படித்த துறையோ அல்லது பயிற்சி பெற்ற தொழில்துறையோடு தொடர்புடைய வேலைதான் செய்ய வேண்டும் என்பது கட்டாயமாகும். வேலை அனுமதி அவர்களின் தொழில் முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டது என சுவிட்சர்லாந்தின் குடிவரவியல் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் சுவிட்சர்லாந்தில் சர்வதேச இளம் நிபுணர்களுக்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் வகையில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் தற்போது கிரிப்டோ வாலெட் நிறுவனமான லெஜர் என்ற பெயரில் மோசடிக்காரர்கள் போலி கடிதங்களை வீடுகளுக்கு அனுப்பி வருகின்றனர். இந்த கடிதங்களில் பாதுகாப்பு பிரச்சினை ஏற்பட்டிருப்பதாக கூறி உடனடியாக உங்கள் வாலெட்டை அப்டேட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். அதற்காக ஒரு QR குறியீட்டை கொடுத்து அதை ஸ்கேன் செய்யுமாறு பயனாளர்களை வலியுறுத்துகின்றனர். இந்த மோசடி முயற்சி குறித்து சுவிஸ் சைபர் கிரைம் போலீஸ் பொதுமக்களுக்கு தீவிர எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மோசடிக்காரர்கள் QR குறியீட்டின் மூலம் பயனரின் வாலெட்டில் இருக்கும் முக்கியமான 24 வார்த்தைகள் கொண்ட சீட் பேஸ் மறுசீரமைப்பு குறியீட்டை திருட முயல்கின்றனர். இந்த தகவல்களை பெறுவதன் மூலம் அவர்கள் அந்த வாலெட்டின் முழுமையான கட்டுப்பாட்டையும் கைப்பற்றி அதில் உள்ள கிரிப்டோ தொகைகளை திருட முடியும். இது மிக ஆபத்தான ஒரு இணைய மோசடி வடிவமைப்பாகும். பொதுமக்கள் இந்த வகை கடிதங்களை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என்றும் எந்த ஒரு QR குறியீடும் ஸ்கேன் செய்யக்கூடாது என்றும் அனுப்பியுள்ள இணையதள இணைப்புகள் அல்லது செய்திகளை கிளிக் செய்யக்கூடாது என்றும் உங்கள் வாலெட்டில் நுழைய விரும்பினால் உத்தியோகபூர்வ லெஜர் இணையதளத்தில் சென்று மட்டுமே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே QR குறியீட்டை ஸ்கேன் செய்திருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக லெஜர் நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு உங்கள் பணத்தை ஒரு புதிய பாதுகாப்பான வாலெட்டுக்கு மாற்றுங்கள் என்றும் மேலும் அருகிலுள்ள காவல்துறையை தொடர்பு கொண்டு புகார் செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முயற்சி வரும் நிதி இழப்பு மட்டுமல்ல, உங்களின் தனிப்பட்ட கிரிப்டோ பாதுகாப்புக்கும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சீட் பேஸ் போன்ற தகவல்களை இந்த நிறுவனமும் உங்களிடம் கேட்காது என்பதையும் நினைவில் வைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் கிரிப்டோ பாதுகாப்பு உங்கள் கையில் தான் என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தில் ஏதிலிகளின் மனுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அரசாங்கம் 3 ஏதிலி மையங்களை மீண்டும் திறக்க முடிவு செய்துள்ளது. கடந்த குளிர்காலத்தில் விண்ணப்பங்கள் குறைந்த நிலையில் 9 மையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தன. சுவிட்சர்லாந்து குடிவரவு குடியகல்வு செயலகம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. மவுட்டன், டுபென்டஃப், ஐகன்தால் ஆகிய முகாம்கள் மீள திறக்கப்பட உள்ளன. இவை ஒவ்வொன்றும் 200 பேரை தங்க வைக்கும் திறனுடையவை. இவற்றை மீண்டும் இயக்குவதன் மூலம் ஏதிலிகளுக்கு அடைக்கலம் வழங்கக்கூடிய மொத்த வசதிகள் 7500 இடங்களுக்கு மேல் அதிகரிக்க உள்ளன. சுவிட்சர்லாந்தில் தற்போது இயங்கும் 30 அகதிகள் மையங்களில் உள்ள மொத்தம் இடங்களில் 73% வீதமானவை பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதி சூரிச், டிசுனோ மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்து போன்ற பகுதிகளில் இந்த வீதம் ஏற்கனவே 80% வரை உயர்ந்துள்ளது. இந்த மையங்கள் திறக்கப்படுவதன் மூலம் யுக்ரைனிய பாதுகாப்பு தேவைப்படுபவர்களையும் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து கவனித்துக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் குறைபாடு காரணமாக தொழில் வளர்ச்சியில் கடும் பின்னடைவு ஏற்பட போவதாக உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு அதன் சமீபத்திய வேலைவாய்ப்பு அறிக்கையில் எச்சரித்துள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தும் ஜெர்மனியும் பெரிதும் பாதிக்கப்பட போவதாகவும் வளர்ச்சி வீதம் வருங்காலத்தில் மிக குறைவாகவே இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணமாக குறைந்து வரும் பிறப்பியல்பு வீதமும் பெருந்தொகை வயதான தொழிலாளர்கள் ஓய்வுக்கு செல்வதுமான இரண்டு அம்சங்கள் கூறப்படுகின்றன. இதனால் கடந்த பல ஆண்டுகளாக நாட்டு வளத்துக்கு அடித்தளமாக இருந்த தொழிலாளர் விரிவாக்கம் குறைவடைவதாகவும் இதனால் உள்நாட்டு வளர்ச்சி தடைப்படுவதாகவும் கூறப்படுகிறது. உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பின் கணிப்புப்படி தற்போதைய ஆண்டு ஒன்றுக்கு ஒரு நபருக்கான வளர்ச்சி வீதமான 1% என்பது 2060க்கு முன்னதாகவே 0.6% குறைந்துவிடலாம். சுவிட்சர்லாந்தும் ஜெர்மனியும் 0.1% முதல் 0.3% வரை மட்டுமே வளர்ச்சி பெறும் நிலைக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளில் வளர்ச்சி மாறாக திரும்பும் வாய்ப்பு உள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. அறிக்கையில் செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்கள் உற்பத்தி திறனை உயர்த்தக்கூடியவை என்றாலும் கடந்த சில ஆண்டுகளில் பங்களிப்பு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழிலாளர்களின் வேலை நேரம் கடந்த 20 ஆண்டுகளில் சராசரியாக 6% குறைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த வளர்ச்சி பின்னடைவை கட்டுப்படுத்த உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு பல பரிந்துரைகளை முன்வைக்கிறது. முக்கியமான ஒன்றாக குடியிருப்பாளர்களின் வேலைவாய்ப்பு பங்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக பெண்கள் மற்றும் மூத்த தொழிலாளர்களை அதிகம் பணியில் சேர்க்கலாம் எனவும், அவர்களின் உடல்நிலை மற்றும் தொழில் பருவ சூழ்நிலைகள் முன்னேற்றம் அடைந்துள்ளன என்பதும் வலியுறுத்தப்படுகிறது. மேலும் வாழ்நாள் முழுவதும் பயிலும் கற்றல் வாய்ப்புகள், தொழில்துறை மற்றும் சாத்தியங்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கான பயிற்சி திட்டங்களை அரசாங்கங்கள் மேம்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் அதிகரிக்கும் ஓய்வூதிய செலவுகள் மற்றும் சுகாதார சவால்களை சமாளிக்க தேவையானவை என்றும், தலைமுறை நியாயம் என்ற கோணத்திலும் கூட முக்கியத்துவம் வாய்ந்தவை என்றும் உலக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு கூறுகிறது.